Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மத்தில் இடைப்படுவாராக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, ஓ நம்ம கேட்டுக்கொள்கிற வார்த்தைகள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் யோவான் என்ன சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்துல ஆஹ், ஒரு வசனம் இருக்கிறது. பதினெட்டாம் வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், வருவேன் என்றார். உங்களிடத்தில் வருவேன், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னார் ஆண்டவர். ஒரு வார்த்தை, இயேசு சொன்ன ஒரு வார்த்தை தான் இங்கு வாசிக்கிறோம். உங்களை திக்கற்றவர்களாய் விட, சீசர்களை பார்த்து சொல்றாரு, அவங்களை பின்பற்றி வந்த பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை திக்கற்ற. ஆண்டவர் ஒண்ணு சொன்னார்னா அது அப்படியே செய்கிற ஆண்டவர். அவர் சொல்லுகிறவர்களை செய்கிறவர், சொன்னதை செய்வார், செய்யறது தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் சீசர்களை பார்த்து அவர் சொல்லும்போது, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னார். இது பதினாலாம் அதிகாரம் முதல் வசனத்தை படிக்கும்போது நான் என்ன செய்யறேன் பாருங்க, உங்க இருதயம் கலங்காதீர்கள், நான் தேவனிடத்துல போறேன், போயிட்டு வருவேன், வந்து உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணிட்டு வந்து உங்களை கூட்டிட்டு போக போறேன், நான் இருக்கிற இடத்துல கூட்டிட்டு போவேன்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பிரச்சனை, ஐயோ ஆண்டவர் விட்டு போயிடுவாரோ, நம்மளது இருக்க மாட்டாரோ என்று சொல்லி எண்ணங்கள் உருவானது. சோதரம். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் போற காரியம் பாருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு இடத்தை ஆயத்தம் பண்ணிட்டு வருவேன்னு சொன்னவர் இது வரையிலும் வரல. ரெண்டாயிரம் வருஷம், இருபத்தோராம் நூற்றாண்டு மம்-, வந்துட்டு இருக்குது. ஆனா இதுவரையிலும் இயேசு வரவில்லை. ஆனால் வருவார். அப்போ நான் உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னவர் உங்களை திக்கெட்லாம் விட்டுட்டு போக மாட்டேன். அப்ப அவர் எதை அதை பத்தி சொல்றாரு நம்ம பார்க்கும்போது, அவர் பாருங்க, பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். பாருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் உங்களோடு இருப்பார். அப்போ நீங்க வந்து கைவிடப்பட மாட்டீங்க, திக்கற்றவர்களா இருக்க மாட்டீங்க. நான் போயிட்டு மறுபடியும் திரும்ப வர்றது வரையிலும் உங்களை தேற்றும்படி பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன்னு சொன்னார். அதான் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே அதை காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தார்கள், நிரப்பினார், பரிசுத்த கூட இருந்தார், பரிசுத்த ஆவியினாலே ஊழியத்தை நடப்பித்தார்கள், போராட்டங்கள் அதிசயங்களை செய்தார்கள் பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் நம்மை திக்கற்றவர்களாய் விட மாட்டார். சரி, இவர் கைவிட்டுட்டார். நம்ம மனிதர்லாம் அப்படி கிடையாது. கொஞ்ச நாள் கூட இருப்பேன், நான் உங்களை காப்பாற்றுவேன்னு சொல்லுவாங்க, உங்களோடு இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா இருக்க முடியாது. சில சூழ்நிலைகளை விட்டு போக வேண்டிய பிரிவுகள் வருகிறது. ஆனா ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படி இல்லை. பாருங்க, நீ-, நீங்க நான் போனா கூட என் நாமத்தினால் நான் உங்களுக்கு தேற்றவாளனை வச்சிருக்கேன். அதான் அந்த வசனம் சொல்லப்படுறது பதினாறாம் வசனத்துல, தேற்றவாளனை உங்களுக்குள் தருவேன், அவர் ஆவியா இருப்பார், உங்களோடு இருப்பார்னு சொல்றாரு. அந்த சைரியத்துல சொல்லித்தான் சொல்லும் போது அவர் சொல்றாரு, உங்களை திக்கற்றவளாய் விட்டு போக மாட்டேன், நான் உங்களிடத்தில் வருவேன் மறுபடி. ஆண்டவருடைய வருகைக்காக தான் இன்றைக்கு உலகம் காத்து கொண்டிருக்கிறது.
அந்த வருகை சீக்கிரமா இருக்கும் என்று சொல்லலாம். முதல் நூற்றாண்டிலிருந்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த கடைசி பாருங்க, இந்த நூற்றாண்டு கடைசி நூற்றாண்டு என்று எல்லாரும் நம்புகிறார்கள். இயேசு வரப்போகிறார், வருகைக்காக எல்லாரும் ஆயத்தப்படுகிறார்கள். ஜனங்கள், விசுவாசிகள், தேவனுடைய மக்கள், மற்ற ஆண்டவர் நம்பாத எல்லாருமே ஆயத்தப்படுறாங்க. உங்களை திரும்ப வருவேன். வரும்போது எதுக்கு திரும்ப வர்றாரா? அந்த வீட்டை கட்டி முடிச்ச உடனே திரும்ப வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன். கர்த்தர் எப்பொழுது நம்மோடு இருக்கிறார். பாருங்க, வசனம் சொல்லுது. நான் கடைசியில என்ன சொன்னா தெரியும்? மத்தேயு மத்தேயு படிக்கும்போது இருபத்தெட்டாம் அதிகாரத்துல கடைசியில வந்து படிக்கும்போது, நான் என்ன செய்வேன், உங்களை என்ன செய்வேன், விட்டுவிட மாட்டேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்கள் உங்களோடு இருப்பேன். அவருடைய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு அவர் இருக்கிறபடினாலே அவருடைய பிரசன்னம் நமக்கு இருக்குது. சோதரம். அப்படினால் நம்மை விட்டு விலகுகிற தேவன். நீங்க நினைக்கலாம் சில சமயங்களா பிரச்சனை கண்ணீர்லாம் வந்த போது, ஐயோ என்னை விட்டு தூரம் போயிட்டாரா ஆண்டவர், அதான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என்ன கஷ்டம் வந்த காரணம் என்னை விட்டு ஆண்டவர் போயிட்டாரு. நம்ம கஷ்டம் வர்றதுனால ஆண்டவர் போறதுனால கஷ்டம் இல்லை. கர்த்தர் நம்மோடு இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிப்பார். அவர் அனுமதி கொடுப்பார், நம்ம சரியாவதற்காக அனுமதி கொடுப்பார். சோ அதனால நம்மை விட்டு விலக மாட்டார். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் பழைய ஏற்பாட்டுல சொல்லியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டுல இதோ உலகத்தின் முடிவு சகலால் உங்களோடு இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். என் சமூகம் உங்களுக்கு முன்பாய் செல்லும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால அவர் சொல்றாரு, நீங்கள் என்ன செய்யாதீங்க, நீங்கள் உங்களை திக்கற்றவர்களாக, ஓ உங்கள் நீங்கள் அனாதைகளாய் விடப்படுவதில்லை. திக்கற்றவர்கள் அனாதைகள், தாய் தகப்பன் இல்லாத அனாதை, அப்படி உங்களை விட மாட்டேன், நான் உங்களிடத்தில் வருவேன். உங்களை தாய் தகப்பன் கைவிட்டால் உங்களை கைவிட மாட்டேன்னு சொன்னார். இந்த நாட்கள் அருமையான இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி வந்திருக்கிறார். உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டார். உங்களுக்கு நடு ரோட்ல விட்டுட்டு எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்கன்னு நினைக்க மாட்டார். உங்களுக்கு என்ன வேணும் பார்த்து பார்த்து செய்கிற ஆண்டவர். உங்களுக்கு குறையெல்லாம் அறிந்திருக்கிற ஆண்டவர். எப்பொழுது என்ன வேணுங்கிறதை நம்மை பெத்த தாய் தகப்பனை விட அதிகமாய் அறிந்திருக்கிற ஆண்டவர். மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான். எந்த பெத்த தாயும் தகப்பனும் ஒரு அளவுக்கு தான் பிள்ளைகளை புரிந்து கொள்ள முடியும். ஆனா அதற்கு மேல ஒரு ஸ்டெப்பு நாம பேசுகிறது, நம்ம நினைக்கிறது, இதை செய்ய போறது எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர். அவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டேன். உங்களுக்கு ஒரு வழியை தெரியாத அளவுக்கு நடுரோட்டு நிக்கிற அளவுக்கு விட மாட்டேன். நான் உங்களோடு இருப்பேன். நீ போகிற இடத்துல இருப்பேன், வருகிற இடத்துல இருப்பேன், நீ வேலை செய்யற இடத்துல இருப்பேன், உனக்காக யாவையும் செய்து முடிக்கும்படி இருப்பேன் என்று சொன்னார். அந்த இயேசு மறுபடி வருவேன் என்று சொல்லிடுறார். அவர் திரும்ப வரப்போறார். வருகைக்கு ஆயத்தமா ஆயத்தமா இருக்கிறீர்களா? இல்லை இந்த உலகம் மட்டும் போதும்னு நினைக்கிறோமா? இந்த உலகத்துல நல்ல வசதியா இருக்கிறேன், இப்ப எனக்கு எல்லாம் சௌகரியமா இருக்கிறது, வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் இருக்குது, அதனால இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்காங்க. இது நம்பிக்கையற்றது. பாருங்க, உத்தரகாண்ட்ல இன்னைக்கு ஒரு பயங்கரமான அழிவு. இன்னைக்கு பா நியூஸ்ல பாத்தீங்களா? பயங்கரமா அந்த பயங்கரமான காட்டாறு வந்து அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அநேகரை காணவில்லை. பயங்கரமான அழிவுகள். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. நீங்கள் காண்கிற வானம் பூமி அழிந்து போகும்.
காணாதவர்கள் நித்தியமான என்று சொல்லி வசனம் சொல்லுது. இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்களை திக்கற்றில விடாதவர், உங்களை கரம் பிடித்து நடத்துகிற உங்களோடு இருக்கிறார். நீ எதுக்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோ உங்களோடு இருக்கிறவர் பேசுகிறார், உயிருள்ளவர் பேசுகிறார், உங்களை நடத்துகிறவர் பேசுகிறார், சதா காலங்களில் உங்களை கரம் பிடித்து நடத்துகிறவர் சொல்லுகிறார், உங்களை நான் திக்கற்றில விட மாட்டேன், உங்களிடத்தில் வருவேன், உங்களை அழைத்து சொல்லுவேன். ஆயத்தமா இருங்க, அவர் வருகைக்காக ஆயத்தமா இருங்க. கர்த்தர் நம்மை அழைத்து செல்ல வருகிறார். இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, இனி இந்த பாடுகள் இனி வரப்போற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்புனாலே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இதோ உங்களோடு இருக்கிறார். நீ போகும்போது வரும்போது உங்களோடு இருக்கிறார். விசுவாசிங்கள், நம்புங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசு நாமத்திலே இசைசல்ல பார்த்து சொன்ன, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னேன். உங்களுடைய வார்த்தையை அனுப்பி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளோடு இருங்க. ஆண்டவரே, அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி இன்றைக்கு நாள் வரையில் எங்களை தேற்றுறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களோடு இடைபடுறதுக்காக, நடக்க வேண்டிய வழிகளை காட்டுகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இந்த கால வேளையிலே பிதா குமார் பரிசுத்த நாமத்தாலே எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். திக்கற்றவர்களாய் விட்டு திக்கற்றவர்களாய் நிற்கிற நின்று கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகள், எங்களுக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்ற எல்லா பிள்ளைகளோடு இடைப்படும், பேசும். இந்த வார்த்தையை நம்ப விசுவாசிக்க உதவி செய்யும்படி செபிக்கிறேன். பிதா குமார் பரிசுத்த நாமம் உன் மூலமாய் மகிமைப்படட்டும். கிருபைக்குள் மறையும். உங்களுடைய வருகைக்காக, உங்களுடைய வருகைக்காக எங்களை எல்லாரும் ஆயத்தப்படுத்தும். உங்கள் வருகை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க உதவி செய்யும். ஒரு நல்ல இருதயம் உள்ளவளாக, உண்மை உள்ளவளாக, உத்தம உள்ளவளாக, உமக்காக வாழ்வளாக எங்களை மாற்றி போடும். கிருபைக்குள் மறை ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இந்த நாளிலும் ஓ நீங்கள் ஆண்டவர் உங்களை திக்கற்றில் விட மாட்டார், உங்களோடு இருப்பார், உங்களோடு வருவார். இது உலகத்தை முடிவு பரியந்தமும் இருப்பார். அவர் வருகையின் போது எடுத்துக்கொள்வார். தொடர்ந்து ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரோடு இருப்பாராக. ஆமென்.